Good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல்னு விளாக் பார்ப்போம். போய் பார்ப்போம் வாங்க. நம்ம வீடியோலாம் ரெகுலராக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் வாங்க கோலத்தை பார்ப்போம். கோலம் தான் கோலம், பார்த்துக்குங்க. சரி ஓகே, கீர்த்தனா என்ன பண்ணாங்க பார்ப்போம். Keerthana, good morning.
Good morning. Hi friends.
நீ என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா சிக்கன் பிரியாணி தான் ஸ்பெஷல்.
சிக்கன் பிரியாணியா?
எஸ்,
வேறு சிக்கன் பிரியாணி, வேறு என்ன?
Chicken gravy.
Chicken gravy. இன்னைக்கு ஒரு புடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இருங்க, கொஞ்சம் காட்டுறேன்.
ரிமோட் எடுத்து ஆன் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அதை புடி பிடிக்குதான். Wow, super. Gravy போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட போதும். ரெகுலராக நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா தூளுப்பு சும்மா ஒரு பிஞ்ச் போடுங்க, அதுக்காக நிறைய போட்டுறாதீங்க. பாருங்க, சூப்பராக அப்படியே முத்து முத்தாக இருக்கா கேசரி.
ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேவா?
இப்போ வந்து நம்மளோட சுவையான கேசரி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவல். செஞ்சு பாருங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.